ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ Shivashri Jodhidam viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இப்படி வரிசையாக பண்ணணும்னா போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன நடக்கும், என்ன பாசிட்டிவ்ஸ், என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் வந்து இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ முதல்ல குரு பகவான்னா யாரு, முதல்ல குருனா யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குருனா புத்திரக்காரன், குருனா தனகாரன். அப்ப குரு பகவான் தான் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு, ஒரு நம்ம கையில பண சேர்க்கை நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வருமானம் பண்றதுக்கு, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான் தான். கோள்கள் 9 நவகிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா 100% சுபகிரகம் எதுன்னா குரு பகவான் தான். மற்ற சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் விட 100% வந்து சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அது இல்லாம நம்ம கோவில்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல கோள்கள்ல இருக்கிறதுல பெரிய கோயில் எதுனா குரு தான். அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, கோள்கள்ல வியாழன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்க வந்து குருன்னு சொல்லுவோம். அப்ப சூரிய குடும்பத்திலே பெரிய கோயில் எதுனா வியாழன்கிற குரு தான். ஸோ அதுவும் இல்லாம இந்த குருவை தான் பாத்தீங்கன்னா கோள்களின் அரசன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குருவுக்கு மட்டும்தான், அதாவது வியாழன் சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்துல இருக்க வியாழன் சொல்லக்கூடிய இந்த கோளுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு. அதாவது காந்தப்புலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சூரிய குடும்பத்துல இருக்க அதிக காந்தப்புலம் உள்ள கிரகம் எது பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்திலையும் சரி, கோச்சாரங்களையும் சரி, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு பார்க்க ஒரு தோஷம் கூட நீங்கும், அதனாலதான் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தையோட அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா அப்படின்னா குருவை பார்க்கணும். பொதுவா அப்பாவோட காரகம் சூரியன், அம்மாவோட காரகம் சந்திரன் சொல்லுவாங்க. ஆனா குருவை வச்சுதான் அப்பா அம்மா ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சூரியனோட தசா வருஷம் பாத்தீங்கன்னா 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், அப்ப மொத்தம் 16 வருஷம். அப்ப குரு 16 வருஷம். அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாதான் குருங்கிற குழந்தை நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால குரு நல்லா இருந்தாதான் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா அப்படிங்கறத சொல்லுவாங்க. புனிதமான கிரகம் எதுனா குருன்னு சொல்லிட்டோமா. அதனாலதான் இப்ப ஒருத்தவங்க ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கும், 12 கட்டத்திலையும் கிரகம் இருக்காது. அதே மாதிரி 12 கட்டத்தையும் பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பார்க்காது. ஒரு சில கிரகம் இப்ப சில பேருக்கு இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. இல்லைன்னா இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அதனால இந்த குரு பகவான வருஷம் வருஷம் பயிற்சி ஆவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும் போது 12 வருஷம் 12 கட்டத்துக்கு வந்துட்டாரா, அப்ப 12 கட்டத்துக்கும் குரு பகவானோட பலன் கிடைக்கும். அது இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன குருவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் தான் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபயராசி. மூன்று ராசிகளையும் பார்க்கிற ஒரே கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு தான். வேற எந்த கிரகமும் பாத்தீங்கன்னா ஒரு சரராசி, ஒரு ஸ்திரராசி, ஒரு உபயராசியை பார்க்காது. இந்த ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு இருக்கு. ஸோ இதுதான் குருவானம் சின்ன இன்ட்ரோ குருவை பத்தி. இந்த குரு பேச்சினால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது பேச்சு வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுல சொல்லியிருப்போம். இப்ப இந்த குரு இங்க வர்றாரு மிதுன வீட்டுக்கு. இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைய ராசி, புதனோட வீடு. அப்ப இந்த குரு பேச்சினால என்ன நடக்க போகுது இந்த வருஷத்துல அப்படின்னா அதிகமான திருமணங்கள் நடக்கும். இப்ப இந்த குரு பகவான் இங்க ஒரு வருஷம் இருப்பாரு. இந்த ஒரு வருஷத்துல அதிகமான திருமணங்கள் நடக்கும். அது இல்லாம அவருக்கு ஏன் அப்படின்னா இவர் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம்னா திருமணத்தை சொல்றது சுக்கிரனோட வீடு. இப்ப புதன் வீட்டுல இருந்து சுக்கிரனோட வீட்டை குரு பகவான் பார்க்கும் போது நிறைய திருமணங்கள் நடக்கும். அதுல காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இது வந்து ஆணும் பெண்ணும் இணைய ராசி, மிதுன ராசியில காதலை குறிக்கிறது. அப்ப நிறைய காதல் திருமணங்கள் நடக்கும். இன்னொன்னு, இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை குறிக்கும். அதாவது இப்ப நிறைய நாட்கள் நாடுகள்ல பாத்தீங்கன்னா போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த போர்கள் அதிகமாகும். எதனாலன்னா சனி பகவானாலே ராகு பகவானாலே போர்கள் அதிகமாகும். அது வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன், அதுல பாருங்க. ஆனா இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பாக்குறப்ப இது வந்து தனுசு வீடு, இது வந்து மகாபாரத போர் நடந்த இடம் இந்த வீடு. சோ அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும் போது இந்த அவ்வப்போது பாத்தீங்கன்னா போர் நிறுத்தங்கள் இருக்கும். அப்புறம் இந்த குரு பகவான் வந்து காலபுருஷன் 11ஆம் இடமான கும்ப வீட்டை பார்க்கிறாரு. இந்த கும்ப வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய கோயில்களோட கும்பாபிஷேகம் நடக்கும். அது நிறைய கோயில்கள் பூட்டி இருந்திருப்பாங்க, அந்த பூட்டின கோயில் திறப்பாங்க. நிறைய கோயில்கள் பராமரிப்பு இல்லாம இருக்கும், அந்த கோயில்கள் எல்லாம் பராமரிப்பு நடந்து கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ இதனால இந்த குரு பெயர்ச்சினால இந்த மாதிரி சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வர மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, திருமண பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. நேர்ல வர முடியாதவங்க வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயிலை சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்ய போறாரு இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னா, அந்த கும்பராசி குரு பகவான் யார் அப்படின்னா 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். தனஸ்தானாதிபதி அவர் தான், லாபஸ்தானாதிபதி அவர் தான், வெற்றி ஸ்தானாதிபதி அவர் தான். இவர் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வரார். 5ஆம் இடத்துக்கு வந்து ராசியிலே வந்து பார்க்க போறாரு. அப்ப 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. இதுல ஒரு நம்ம ஜோதிடத்துல ஒரு கோட்டு ஒண்ணு இருக்குது. என்னன்னா 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க. ஏன்னா 5ஆம் இடத்து குருக்கு அந்த அளவுக்கு மகிமை ஒண்ணு உண்டு. ஏன்னா குருவோட சிறப்பு பார்வை எதுன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக குருவோட பார்வைகள் 5, 7, 9. இந்த இதுல வந்து சிறப்பு பார்வை எதுன்னு பாத்தீங்கன்னா 5, 9. அதுலயும் இன்னும் பெற்ற எதுன்னு பாத்தீங்கன்னா 9ஆம் பார்வை. குரு பகவானோட 9ஆம் பார்வை எந்த இடத்துக்கு விழுதோ அந்த இடம் வந்து அதிக அளவுக்கு வந்து டெவலப் ஆகும். இப்ப இந்த குரு பகவானோட 9ஆம் பார்வை கும்ப ராசியிலே விழுகுது. இப்ப முதல்ல இந்த கும்பராசிக்காரங்க நிறைய பேர் நிறைய விஷயத்துல ஜெயிக்க போறாங்க. ஏன்னா கடந்த ஒரு 5 வருஷமா பாத்தீங்கன்னா குரு பயிற்சியில இருந்து சனி பயிற்சியில இருந்து ராகு கேது பயிற்சியில இருந்து கும்பராசிக்காரங்களுக்கு சரியில்லை. சோ இப்ப இந்த குரு பயிற்சி வந்து உங்களை இப்ப வாழ வைக்க போதும். ஏன்னா இந்த குரு பகவான் தான் பாத்தீங்கன்னா தனகாரனும் அவர் தான், லாபஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்ப கண்டிப்பா வருமானம் நல்லா வரப்போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவா ஃபர்ஸ்ட் வருமானம் நல்லா வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் ராசியை பார்க்க போறாரு. அவர் யாரு? உங்களுக்கு தனகாரன், லாபஸ்தானாதிபதி. அப்ப வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா வருமானமே இல்ல, வேலைக்கே போகாத நிறைய பேர் வேலைக்கு போறாங்க. வருமானம் குறைவா இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நல்ல வருமானத்தோட ஒரு ஜாப் கிடைக்க போகுது. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெற்றி அடைவாங்க. ஏன்னா 11ஆம் போது வெற்றி ஸ்தானாதிபதி அவரும் போய் ராசியை பாக்குறாரா? வெற்றி ஸ்தானாதிபதி ராசியை பார்க்கும்போது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, எந்த துறையில நீங்க வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த துறையில கண்டிப்பா கும்பராசிக்காரங்க வெற்றி அடைவாங்க. இது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிரும். இப்ப மே மாசம் தான் நம்ம குரு பயிற்சி வந்து வரப்போகுது. இருந்தாலும் இந்த மார்ச் ஏப்ரல்லே இதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சு கும்பராசிக்காரவங்களுக்கு. நிறைய பேர் இந்த கும்பராசியில தான் பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எப்ப கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், எப்ப கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு ஃபோன் பண்ணதுல இருந்து ஜாதகம் பார்த்தது நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரவங்க தான். அதுல கிட்டத்தட்ட பாதி பேர் கிட்ட கிடைச்சிருச்சு. மீதி பேருக்கும் பாத்தீங்கன்னா இந்த குருபகவான் இங்க இருந்து இங்க போறதுக்குள்ள கொடுத்துருவாரு. ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது பதவி உயர்வை சொல்றது, புகழ சொல்றது, அந்தஸ்து சொல்றது. அப்ப எப்பெல்லாம் இது கிடைக்கும்னா ஒரு அரசு வேலை கிடைக்குது, ஒரு கௌரவமான பதவி கிடைக்குது, இந்த மாதிரி நேரத்துல இது கிடைக்கும். அப்ப கண்டிப்பா அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இது எல்லாத்துக்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல இருக்கு. கும்பராசிக்கு 5ஆம் இடத்து குருபகவான் வரும்போது நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். பெரிய பெரிய சமுதாயத்துல பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைச்சு அது மூலியமா எங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஏன்னா 5ஆம் இடம் தான் வந்து பெரிய மனுஷர்களை சொல்றது. அந்த இடத்துக்கு குரு பகவானே வந்து உங்க ராசியை வேற பார்க்க போறாரா? அப்ப பெரிய மனிதர்களோட தொடர்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். 5ஆம் இடத்துல தான் குரு பகவான் வரனால உங்க குலதெய்வ கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கும். அதுக்கு நீங்களே வந்து ஏதாவது டொனேஷன் பண்றது, நீங்களே முன்னாடி இருந்து நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஏன்னா 5ஆம் இடம் தான் வந்து குழந்தைய சொல்றது. உங்களுக்கு 2ஆம் அதிபதியும் அவர் தான், குரு பகவான் தான். புது வரவை சொல்ற 2ஆம் அதிபதியும் குரு பகவான் தான். கண்டிப்பா ஒரு ராசியை பார்க்கும்போது 5ஆம் இடத்துல இருந்து கல்யாணமாகி குழந்தையே இல்லாத நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை கிடைக்கும். இது இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசியை பாக்குறாரா, இதே நேரத்துல உங்களுக்கு ராகுக்கு எது ராசியில 7ஆம் இடத்துல இருப்பாங்க. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை ட்ரெண்ட் ஆவாங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியா சொல்றாங்க பாத்தீங்கன்னா யூடியூப், ட்விட்டர், இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல நிறைய பேர் ட்ரெண்ட் ஆக போறாங்க அந்த கும்பராசிக்காரங்க நிறைய நல்ல விஷயங்களுக்கு. ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது புகழ சொல்றது, புகழ் அந்தஸ்து பதவியை சொல்றது. அந்த இடத்துக்கு குருபகவான் வந்து ராசியை வேற பார்க்க போறாரு. சோ அது இல்லாம ராசியில ராகு வேற வர போறாரு. ராகு தான் நான் சொன்ன அந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் வந்து காரக கிரகம். சோ அப்ப இதெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. வேற எங்கெல்லாம் அந்த குரு பகவான் பாக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானத்தை சொல்றது. அப்ப அப்பாவுக்கு வேலையில பிரச்சனை இருந்தது, அப்பாவோட ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, எல்லாமே இப்ப மாறிடும். அப்பா வந்து வேலையில இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். அப்பாவுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா அது எல்லாமே சால்வ் ஆயிரும். அப்பா மூலியமா கிடைக்க வேண்டிய பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செஞ்ச தான தர்மங்கள், நல்ல காரியங்களுக்கான பலனை நீங்க அனுபவிப்பீங்க. ஏன்னா 9ஆம் இடம் தான் உபதேசம்னு சொல்றது. அப்ப நீங்க செஞ்ச தர்ம காரியங்கள், நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பலனை நீங்க இந்த குரு பெயர்ச்சியில அனுபவிக்க போறீங்க. வேற எங்க பாக்குறாருன்னா 11ஆம் இடத்த குரு பகவான் பார்க்க போறாரு. 11ஆம் இடம்ங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன், வெற்றி ஸ்தானம். அந்த வீட்டு அதிபதியே குரு பகவான், அவரே அந்த வீட்டை பார்க்க போறாரா? அப்ப நீங்க எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றி தான். சோ இந்த 5 வருஷம் இந்த கும்பராசிக்காரங்க பட்ட கஷ்டத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு கண்டிப்பா நீ எல்லா நிவர்த்தியும் பண்ணி கொடுத்துரும்.
11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுக்கு டைவர்ஸ் ஆயிருந்துச்சு. அதாவது ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தது, இது எல்லாமே நடந்துச்சு. இப்ப அந்த 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறாரு, 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்க போறாரு, ராசியும் வேற பார்க்க போறாரு. அப்ப நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம ராசியில ராகு, 7ஆம் இடத்துல கேது வேற வரப்போறாரு. அப்ப கணவன் மனைவில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆனா குரு பார்வையில ராசி இருக்கிறனால அது பெரிய லெவல்ல வராது, சால்வ் ஆயிரும். கும்பராசியில இருக்க 80s 90s kids நிறைய பேருக்கு மேரேஜ் ஆயிரும். ஏன்னா குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அவர் யாரு? உங்களுக்கு குடும்பஸ்தான அதிபதி. குடும்பஸ்தானாதிபதி ராசியை பார்க்கும்போது குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு. ஸோ நிறைய பேருக்கு மேரேஜ் ஆக போகுது. ஸோ இந்த 2025 யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு தான். ஸோ இப்போ பொதுவாக அந்த குரு பெயர்ச்சியில என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், எந்த மாதிரியான கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னா, உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா குரு கோயில்களுக்கோ தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ போகலாம் கண்டிப்பா. இது வந்து உங்களை ரெகுலரா செஞ்சுக்குவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க குரு பகவான் கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயில தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவருக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த வெள்ளை கொண்ட கலர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து செஞ்சுட்டு போய் தானமா கொடுங்க. ஒண்ணு. இது இல்லாம எந்த கோவில்களுக்கு போயிட்டு சிறப்பு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆலங்குடியில பாத்தீங்கன்னா குரு பகவான் கோயில் ஒன்று இருக்கு, அதுக்கு ஒரு முறை வந்து போறது நல்லது. இதுக்கு வர முடியலங்கிறவங்க மதுரையில பாத்தீங்கன்னா குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த குருவித்துறையில போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஸ்தலம் அதுதான். ஸோ அதனால குரு பகவானுக்காக வந்து திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வர்றது ஒரு வழிக்கு நல்லது. இல்லாம வேற எங்க போலாம் அப்படின்னா சூரியனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூரியனார் கோயில் இருக்கு மூலவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. ஏன்னா சூரியனார் கோயில் வந்து சூரியனுக்குள்ள கோயிலாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மூலவர் இருப்பாரு. அதனால சூரியனார் கோயில் போனீங்கன்னா எல்லா நவகிரகமும் அந்த கோயில் இருக்கு. ஸோ அதனால சூரியனார் கோயில் இருக்கு மூலவரோட வழிபாடு ரொம்ப சிறப்பு. வேற என்ன பிராக்டிக்கலா என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குங்குமப்பூ இருக்கு பாத்தீங்களா, லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பால்ல போட்டு சாப்பிடலாம். ஏன் இந்த குங்குமப்பூ சொல்றேன் அப்படின்னா, குங்குமப்பூக்கு காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அப்ப அந்த குங்குமப்பூ அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பிரெக்னண்டா இருக்க லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா குங்குமப்பூ சாப்பிட சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, குங்குமப்பூ சாப்பிட்டா புள்ள வந்து நல்லா வந்து கலரா பிறக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அது காரணம் கிடையாது. நிறைய மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க இதுக்கு அது காரணம் கிடையாதுன்னு. காரணம் என்ன அப்படின்னா ஜோதிட ரீதியான காரணமும் உண்டு, சயின்டிபிக்கல் ரீசனும் உண்டு. நான் சயின்டிபிக்கல் ரீசன் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குங்குமப்பூ காரகம் குரு பகவான் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். புத்திர காரகன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னா குங்குமப்பூ சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோ குங்குமப்பூ சாப்பிடுறது நல்லது. இது வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் தான் சாப்பிடணும் கிடையாது. நார்மலாவே எல்லாருமே பாத்தீங்கன்னா பால்ல வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து குங்குமப்பூ போட்டு சாப்பிடுறது நல்லது. இன்னொன்னு, குருனா குழந்தைகள். அப்ப கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளுக்கு கல்விக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சியில குரு பகவானுக்கு எல்லாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஆன்மீக பரிகாரமும் சொல்லியிருக்கேன், பிராக்டிக்கல் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு எது பெஸ்ட் இருக்கோ அதை பண்ணுங்க. குரு பயிற்சியால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். நிறைய ஜென்ரல் வீடியோஸ், நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.